கொடுமை இதெல்லாம் இந்த இடத்த என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை பூங்கா அமைக்க போறோம் நடைபெயிற்சி போறதுக்கு வந்து அறுபது வருஷம் வாழ்ந்துட்டாங்க மூன்று தலைமுறையாக இங்கே வாழ்றோன்னு சொல்றாங்க ஒவ்வொருத்தரும் அப்போ தரை ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சிருக்கீங்களே கடற்கரை கடற்கரை ஆனால் எப்படி கல்லறையாச்சு யாரும் கேட்கலையே யாருமே கேட்கலை முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்பை அடித்துட்டு தான் இடிச்சாங்க இங்கேயே காசாக்கரைன்ற மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இருக்கிறதுக்கு இது தொல்லை இருக்குது அதான் இடிக்கிறாங்க சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு கேட்டுட்டு இருந்துட்டீங்களா இல்லை நீட்டை நாங்கள் நீக்குவோம் அது ஏன் சொல்கிறீங்க இல்லை நீதிமன்றம் சொல்லிடுச்சு ஒன்றும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்கள் குப்பங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை கழிவு நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா சூடியிருப்புகளே நீர்நிலை ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு எம்எம்இண்டிய காலனி மாதிரி பல இடங்கள் என்ன வாங்க காட்டுற வெறும் பெரும் முதலாளிகள் காசா கிராண்டு மாதிரி முதலாளிகள்லாம் எல்லாம் ஆக்கிரமிச்சு நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்காங்க பல கல்லூரிகள் பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படி தான் கட்டிடுது அங்கெல்லாம் தொடல கோட்டம் இதில் கட்டிடுது நீரின்றி அமையாத உலகுன்னு வாடினவன் கோட்டம் எதில் கட்டிடுது அவனுக்கு நாதி இல்ல வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறுக்கோ இங்கே மதிப்பு இல்லை அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்லை பார்க்கறதுக்கு கண்களும் இல்லை அது ஒன்றும் பேசி என்ன இருக்கு கட்டப்பட்டு ஒரு வீடா கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க எல்லா வேலையும் செஞ்சு பேர் இருக்கிற வீடை பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் இத்தனையோண்டு ஒரு இடத்துல போய் படுத்துக்கன்னு சொன்னேன் இது சிறையை விட கொடுமையாக இருக்கா இல்லையா நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மே டிவியின் முக்கிய செய்திகள் அந்த மக்களுடைய வாழ்விடங்களை இடிக்கிறதை நான் நீங்க பார்க்கறீங்க இந்த பிரச்சனை இப்போ இல்ல இது ஏற்கனவே முன்னாடி இருந்து வந்ததா அப்ப இதே தடுத்தோம் கொஞ்ச நாள் தடுத்து வச்சோம் இப்போ திருப்பி அதே பிரச்சனை இந்த பல்லாவரத்துல இந்த அனங்கா புதூர்ல மட்டும் இல்ல சென்னைக்குள்ள பல இடங்கள்ல நம்ம மக்களின் வாழ்விடங்களை வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புங்கிற பேர்ல இடிச்சு அப்புறப்படுத்துன்னு உங்களுக்கு தெரியும் இந்த பூவாத்து கரை ஓரத்தில் இருந்த ஆதி தமிழ் குடிகள் எல்லாரையும் அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி கல்லுக்குட்டை கண்ணகி நகர் பெரும்பாக்கம் இதுக்கு தள்ளிட்டாங்க புறநகர்களுக்கு தள்ளிட்டு புறநகர்களுக்கும் அப்பாலை தள்ளிட்டாங்க இப்போ இது வந்து இப்போ இங்கே நடக்குது அவங்க சொல்றது இது நீர்நிலை பகுதி இதை ஆக்கிரமிச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க ஒரே ஒரு அடிப்படை கேள்விதான் அது நம்ம கேட்குற சாதாரணமாக அந்த மக்களும் கேட்குறாங்க இந்த நீர்நிலை பகுதின்னு தெரியுது அதை ஆக்கிரமித்து அந்த வீடை கட்டும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்ங்கிற கேள்வி இருக்கு இல்லையா அதை ஆக்கிரமிக்கும் போதே தடுத்திருந்தால் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடாக கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்கிறாங்க எல்லா வேலையும் செஞ்சு அறுபது வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க மூன்று தலைமுறையாக இங்கே வாழ்றோன்னு சொல்கிறாங்க ஒவ்வொருத்தரும் அப்போ திடீர்னு இதை நீங்கள் வேற இடத்துக்கு போங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் கேட்குறது சரி மாற்று இடம் கொடுங்க ஒவ்வொரு சென்டும் ஒரு மாற்று இடம் கொடுத்துருங்க நாங்களே போய் ஒரு கூரையை தற்காலிகமாக போட்டு கூட வாழ்ந்துக்கிறோம் பிறகு எங்களுக்கு வசதி வரும்போது கட்டிக்கிறோன்றாங்க அப்படி இல்லை நாங்கள் கொடுக்குற வீட்டில் போய் இருங்க அப்படின்னா பத்து பேர் கொண்ட குடும்பம் பன்னெண்டு பேர் கொண்ட குடும்பம் இவங்க கொடுக்குற வீட்டு அளவுக்குள்ளே வாழ முடியுமாங்கிறது யோசிக்கணும் அவங்க கேட்குற முதல்ல எங்கள் வாழ்விடம் இங்கே வாழ்வாதாரம் இங்கே சார்ந்து தான் இருந்தது எங்க பிள்ளைகள் தான் படிக்கிறாங்க ஒரே தூக்கி வேற இடத்துல கொண்டு போட்டா எப்படின்னு கேட்க மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்களுக்கு அந்த கதறலையும் இருக்கிற நியாயத்தை அப்புறிஞ்சுக்கலாம் ஆகுன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதிமன்றத்தை காரணம் கட்டிடு உங்களுக்கு தெரியும் மனச்சான்று உள்ள பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில தான் கட்டப்பட்டு குறிப்பா மதுரை உயர்நீதிமன்ற கிளை திருவள்ளூர் நீதிமன்றம் பல இடங்கள் பல அரசு குடியிருப்பு இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு ஆக்கிரமிப்பா இல்லையா மனச்சான்று உள்ள யாராவது சொல்லு ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சுக்கீங்களே கடற்கரை கடற்கரை தானே எப்படி கல்லறையாச்சு யாரும் கேட்கலையே யாருமே கைகளை உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது புகழ்பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு அதை யாரும் கேட்கல பல அரச குடியிருப்புகளே நீர்நிலை ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு எம்எம்இண்டே காலனி மாதிரி பல இடங்கள் என்ன வாங்க காட்டுறேன் பெரும்பெரும் முதலாளிகள் காசா கிராண்டு மாதிரி முதலாளிகள் ஆக்கிரமிச்சு நீர்நிலையில ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்காங்க பல கல்லூரிகள் பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படி தான் கட்டியிருக்கு அங்கெல்லாம் தொடல ஒரு ஏழை எளிய மக்கள்னா அவங்கள அவங்களுக்கு குரல் இல்லை அதிகார வலிமை இல்லை அரசியல் இல்லை அதிகார ஆதரவு இல்லைன்னு கை வச்சு தூக்கி எடுத்து போட்டு இதுதான் எங்க மூதாதை அல்லல் பற்ற ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் உலகத்திலே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர்ங்கிறான் அழு கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதம்ங்கிறான் அதுவும் ஏழை எளிய மக்கள் குறிப்பாக பெண் பெண்கள் கதறிய வடிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கூர்மையான ஆயுதம் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் செய்யணும் சும்மா வாக்கு வாங்கும் போது பேசி வாங்குறது அப்போல்லாம் இது ஆக்கிரமிப்பு ஒரு அடிப்படை அப்போ உள்ள அதிகாரிகள் தவறு பண்ணிட்டாங்கிறாங்க நீங்க பட்டா கொடுத்துருக்குறீங்க குடிமனை உரிமை கொடுத்துருக்குறீங்க பிறகு ஏன் இடிக்க வர்றீங்கன்னா அன்னைக்கு இருந்த அதிகாரி தப்பு அரசு தப்பு மக்கள் தப்பு பண்ணிட்டாங்கன்னு இடிக்கிறீங்க அரசாங்கம் தப்பு நிறுத்தி அதை என்ன பண்ணலாம் எங்கள் நீதிமன்றம் சொல்லிடுச்சு நீதிமன்றம் தான் சொல்லிச்சு எங்கள் காவிரில் தண்ணி கொடுக்க சொல்லி நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லை பெரியாற்று நதிநீர் அணை அந்த அணை வந்து உரிமையா உறுதியா இருக்கு இடிக்க வேணாங்க நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு கேட்டுட்டு இருந்துட்டீங்களா இல்ல நீட்டை நாங்க நீக்கும் அது ஏன் சொல்றீங்க இல்ல நீதிமன்றம் சொல்லிடுச்சு ஒன்றும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்க அப்படி சொல்ல கொடுமை இதெல்லாம் இந்த இடத்தை என்ன பண்ணுவீங்கன்னு அதுக்கு பதில் இல்லை பூங்கா அமைக்க போறோம் நடைபயிற்சி போறதுக்கு வந்து இந்த ஒரு இடம் தானா ஹூவம் நதியா சாக்கடை பூவம்ங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை கழிவு நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா கழிவு நீர் ஓடுற சாக்கடையா அந்த காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார் எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்துல பயணிக்கிறீங்களா எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்கள் ஆக்கிரமிச்சு யார் யார் நான் காட்டுத்தார் என் கூட வரீங்களா அதெல்லாம் ஏன் தொல்ல ஏன் தொடர் ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை அதிகார ஆதரவு இருக்கு அதனால தொட மாட்டேங்கிற இவை எளிய மக்கள் வெறும் வாட்டர்ஸ் அவ்வளவுதானே அதில் சந்தேகம் இல்லையே நீங்க பல இடங்கள்ல அங்க இடிச்ச போது நான் போய் போறான்னு அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்ப தடுத்துட்டு தான் இடிச்சாங்க இங்கேயே காசாக்கிறாண்டு மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இருக்கிறதுக்கு இது தொல்லையா இருக்குது அதான் இடிக்கிறாங்க அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்ல பார்ப்போம் ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பாடாக்கிற நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரியா குப்பை கொடுத்துருக்க எதுக்கு இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கர்ண ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்தில் எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி உலகில் பல்வேறு நாடுகள் இருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கர்ணியை ஏரியை குப்பை மேடாக்கண எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது அந்த ஏரியை குப்பையை குட்டி ஆக்கிரமிச்சது யார் யாருக்கா பதில் இருக்கு இது ஆக்கிரமிப்பு பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா தருமா எப்படி இந்த இந்த நீர்நிலையை எப்படி நீ ஆதரிச்சு ஏரிய நீ எப்படி மூணு எப்படி மூணு குப்பையை போட்டு மூடி தள்ளிட்ட நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்க நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்ட்டு ஏய் வள்ளுவர் கோட்டம் இதுல கட்டிருக்கு நீரின்றி அமையாது உலகம்னு பாடினவன் கோட்டம் எதுல கட்டிருக்கு அந்த பகுதிக்கு பேர் என்ன லேக் ஏரியா லேக் எங்க லேக் எங்கன்னு அங்கிட்டு போறியாம்பா ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்ப கட்டிட்டு பேரு லேக் ஏரியா ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டேன் செஞ்ச பெருமக்கள் யாரு அதுக்கு ஒரு உத்தரவை வாங்கி இடிச்சிருமா இங்க வாழ்ற எல்லாரையும் வெட்டிடுமா நேர்மையான ஆட்சி அலன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி அது அரசு தவறு இருக்கு அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு அன்னைக்கு இருந்த அதிகாரம் அன்னைக்கு இருந்த கவுன்சிலர் அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமை எல்லாம் விட்ட வாய்த்தின்ட்டு இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அதுக்கு ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும் அதை விட்டுவிட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போட இனிமே இங்கே ஆக்கிரமிக்க மாட்டீங்க ஆக்கிரமிப்புகளை தடுத்துடுவீன் நீங்க நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன் எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கேன் இடிச்சிருவீங்களா இடிப்பீங்களா பாப்போம் குரல் இல்ல அவனுக்கு நாதி இல்ல வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறலுக்கோ இங்கே மதிப்பு அது கேட்குறதுக்கு காதுகளும் இல்லை பார்க்குறதுக்கு கண்களும் அது ஒன்று பேசி என்ன இருக்கு ஆமாம் இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளோ நாள் நீட்டிச்சு வச்சோம் இப்போ திடீர்னு அதான் திடீர்னு நான் வந்து எங்கள் அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன் அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் இருந்த அதிலே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்லேயே பயணம் பண்ணிவிட்டேன் அது சென்னையில இருந்தா இங்க வந்து படுத்திருப்பேன் சென்னையில இருந்து இங்கே வந்து இடி பார்ப்போம் கதறல் தான் அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க அறுபது வருஷமா இருக்க ஐயா மூணு தலைமுறை என் பிள்ளைக்கு போன மாதம் கல்யாணம் பண்ணி கற்பமா இருக்கா அப்ப எடுத்துட்டு போய் நாங்க பத்து பேருக்க வீட்டுக்கு பத்து பேருக்கு வாடகை கொடுப்பான் சின்ன சின்ன வீடு ஒரு லட்ச ரூபா வைக்கிறாங்க பத்தாயிரம் வாடகை இருக்கிறாங்க நாங்கள் எங்கே போய் கொடுக்குறதுன்ற நாங்கள் சிறுக சிறு குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம் இப்போ இது இடிச்சுட்டா இதே மாதிரி ஐம்பது இருபது லட்சம் போட்டு வேறு இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை இப்போ பத்து பேர் இருக்கிற வீடை பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் இத்தனை ஒரு இடத்துல போய் படுத்துக்கன்னு சொன்ன இது சிறையை விட கொடுமையாக இருக்கா இல்லையா